ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் உங்கள் டேலண்ட் மட்டுமே நம்பி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கூட உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதை எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் முக்கியமான இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Saree prepleating மூலிமா நம்மளால் ஒரு நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இல்லை அதுக்கு மேலே கூட நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து saree நீங்கள் வந்து அயன் பண்ணுறீங்கன்னா பேசிக்காக ஒரு சாரீக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு நீங்கள் போட்டாலுமே நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ரெண்டு முக்கியமான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து நம்ம நார்மலாக saree prepleating எப்படி அயனிங் அண்ட் பாக்ஸ் folding பண்ணணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறதும், ரெண்டாவது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட் எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற முக்கியமான ரெண்டு டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை நீங்கள் க்ரோ பண்ணிக்கலாம். நீங்கள் saree ப்ரீப்ளீட்டிங்னு எடுத்துட்டாவே கண்டிப்பாக மெஷர்மெண்ட் முக்கியம். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் நம்மளோட பல்லு ப்ளீட் எடுப்போம். நம்ம ஷோல்டரில் நம்மளோட saree வந்து முந்தானி பார்ட் போட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த ஹைட் வச்சுட்டு ஷோல்டர் பாயிண்டில் ஒரு சேஃப்டி பின் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ அதையவே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு நம்மளுக்கு சென்டர் ஆஃப் the belly பாட்டம்லேருந்து கீழே ஒரு ஒரு ஜான் அளவுக்கு பாயிண்ட் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து செகண்ட் சேஃப்டி பின் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி. நெக்ஸ்ட்டு தேர்டு வந்து நம்ம உள்ளே சொருகிற பார்ட் இருக்கு இல்லைங்களா, உள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரியோட உள்பகுதி வந்து டக்கின் பண்ணுவோம். அதை வந்து ஒரு சுற்றி சுற்றி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணுவோம். நீங்கள் பாருங்கள், நம்ம எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைடில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேப் வரும். ஸோ நம்மளுக்கு அது தேவை. ஏன்னா அப்படியே வந்து அக்யூரேட்டாக எடுத்தோம்னா நம்ம உள்ளே வந்து டக்கின் பண்ணுறப்போ வந்து ப்ளீட்ஸ் எடுக்கிறப்போ ரொம்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைப்பில் வந்து நீங்கள் தேர்டு வந்து பின் வந்து பின் பண்ணிக்கிங்க. ஒரு saree ப்ரீப்ளீட்டிங்க்கு மூணு முக்கியமான மெஷர்மெண்ட் தேவை. ஒன்று வந்து பல்லு ப்ளீட், அதாவது முந்தான பார்ட் நம்ம எடுப்போம். ரெண்டாவது வந்துட்டு முந்தான பார்ட்லேருந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தால் சைடு. தேர்டு நம்மளோட ஹிப் மெஷர்மெண்ட்டு, அதாவது உள்ளே சொருகிற சாரியோட போர்ஷன்லேருந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சென்டர் ப்ளீட் எப்படி ஃபோல்ட் பண்ணுவோமோ அந்த பாயிண்டில் வந்து ஒரு சேஃப்டி பின். அவ்வளோதான். இதை மட்டும் வச்சே நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா saree pre pleat எடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சாரியோட பல்லு ப்ளீட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ சாரியோட உள்பகுதி வந்து நம்மளை இப்போ நம்ம எடு ப்ளீட்ஸ் எடுக்கிறோன்னா நம்மளை பார்த்துருக்கணும், ஆப்போசிட்டில் சாரியோட அவுட் சைடு இருக்கணும். ஸோ அப்படி இருக் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ப்ளீட் எடுக்கணும், நீங்கள் saree pre pleating பண்ணணுன்னாவே கொஞ்சம் ப்ளீட்ஸ் வந்து பல்லு ப்ளீட் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா ப்ளீட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு செட்டப்லேயே வந்து நம்மளுக்கு பல்லு ப்ளீட் வந்துடும். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கும் அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும்.
அதை அப்படியே ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு உங்கள் டேபிளில் அப்படியே வந்து வச்சு ஒரு கிளிப் வச்சு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து ப்ளீட் வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுக்கிறப்போ கலையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒவ்வொரு லேயராக நல்லா செக் பண்ணி செக் பண்ணி எடுங்க. ஏதாவது உள்ளே வந்து ஏதாவது ஒரு மடிப்பு வந்து உள்ளே வந்து சைடில் சொருகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக எல்லா மடிப்பும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக எடுத்து அலைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கையோட ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. இதே மாதிரி ப்ரொசீஜரில் இப்போ நம்ம ஃபஸ்ட் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஷோல்டர் ஹைட், அந்த பின் வர வரைக்கும் இதே ப்ரொசீஜர் தான். இப்படியே மெதுவாக பொறுமையாக நீங்கள் வந்து மடிப்புகள் வந்து கலையாமல் எடுத்துகிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு கையோடு என்ன பண்ணிடுங்கன்னா அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் அயன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீமர் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சாரீக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இப்போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ஷன் வரும். இப்போ சாரீ வந்து நம்ம ஸ்டீம் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணையில் நீங்கள் சில்க் சாரியாக இருக்கட்டும் இல்லை நார்மலாக காட்டன் சாரியாக இருக்கட்டும், நம்ம இந்த மாதிரி ஸ்டீம் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணல மடிப்புகள் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஹீட் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு சாரீக்கும் தகுந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக சில்க் அந்த இதிலே வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா ஹீட் ப்ரொடக்டர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு பெக் வச்சு நான் செட் பண்ணதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் மறுபடியும் வந்து அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கும். இப்போ அந்த பின்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணால் கூட நம்ம ப்ளீட்ஸ் வந்து கலையாது, ஒரே மாதிரி அழகாக இருக்கும். Riya Draping Studio பற்றி நான் சொல்லிடுறேன். Riya Draping Studio நாங்கள் saree prepleating and saree draping service பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் பர்ஃபெக்டாக saree prepleating தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோனில் இல்லை மெசேஜில் வந்துட்டு உங்களோட மெஷர்மெண்ட் மட்டும் சொன்னாவே போதும். நாங்கள் அதை மட்டுமே வச்சு பர்ஃபெக்டாக உங்களுக்கு saree ப்ரீப்ளீட் வந்து நாங்கள் பண்ணித்தருவோம். ஆன் the டைமுக்கு உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இதை பற்றி தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம பல்லு ப்ளீட் முடிச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷனுக்கு வருவோம். இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். இது எப்படி இந்த இடத்துல வந்து இந்த ஏ ஷேப் மாதிரி வருதா இல்லை எப்படி வருது அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ரைட் சைடு இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் வாட்ச் கட்டாத ஹேண்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அந்த சைடு. ஓகேங்களா? இப்போ நான் வாட்ச் கட்டியிருக்கிற சைடு வந்து என்னோடய லெஃப்ட் ஹேண்ட். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் வந்து வைக்கணும். அதாவது க்ராஸாக இருக்கிற மாதிரி நம்ம ஷோல்டரில் போட்டால் நம்மளுக்கு எப்படி க்ராஸாக நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு மடிப்பு வருமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணணும். நீங்கள் அப்படி செட் பண்ணி அயன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் saree வேர் பண்ணையில் என்ன ஆகுனா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலவங்க கண்டிப்பாக கேட்பாங்க, சைடு வந்து அடிக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து saree ப்ளீட்ஸ் வந்து நிறையா இருக்கணுங்க மேடம், ஆனால் எங்களுக்கு சைடு அடிக்காமல் இருக்கணும், எங்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த போர்ஷன் நீங்கள் வரப்போ அவங்களோட மெஷர்மெண்ட்டு நீங்கள் கேட்டுக்கணும், சரிங்களா? செஸ்ட் மெஷர்மெண்ட் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுற ஒவ்வொரு ப்ளீட்ஸ்க்குள்ள இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ இதில் வந்து தப்பு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு சிலவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. நம்ம ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ப்ராடாகவும் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் குண்டாக உடம்பாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாகவும் வச்சுட்டோம் அப்படின்னா சைடில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்குற வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட பஸ் சைஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். ஒரு பர்ஃபெக்டான saree ப்ரீ ப்ளீட்டிங்க்கு நம்ம கண்டிப்பாக ஒரு மெஷர்மெண்ட் இருந்தால் தான் ஒரு பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஒரு டெய்லராக இருக்கட்டும், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம், இல்லை ஒரு சுடி தைக்கிறோம், எதாக இருந்தாலுமே ஒரு பர்ஃபெக்ட் அப்படின்னா ஒரு மெஷர்மெண்ட்டு தான். ஸோ அந்த மெஷர்மெண்ட் இந்த saree pre ப்ளீட்டிங்க்கு கண்டிப்பாக தேவை. நெக்ஸ்ட்டு நம்ம சென்டர் ப்ளீட் வருவோம். இப்போ சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு ப்ளீட் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம saree pre pleat பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுறப்போ கொஞ்சம் ப்ளீட்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பத்து ப்ளீட் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்போ ப்ளீட்ஸ் இன்னுமே அழகாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ப்ளீட்ஸ் எடுத்துட்டீங்க, ஆனால் ப்ளீட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் வரல அப்படின்னா இப்போ நான் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கள். அதாவது ரெண்டு கையிலையுமே வந்து ரெண்டு எட்ஜிலையும் வந்து ப்ளீட்ஸ் வந்து நல்லா பிடிச்சிட்டு இப்போ ஒரு விரலால் வந்து அப்படியே மாற்றி மாற்றி, சரிங்களா, ஜிக்ஸாக் டைப்பில் நம்ம ப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக வந்து பாயிண்டில் வந்து வச்சு வச்சுட்டு வரணும். இப்படி பண்ணுறப்போ ப்ளீட்ஸ் வந்து ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் வச்சு கண்டிப்பாக செக்யூர் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ளீட்ஸ் வந்து களையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை சாரியோட லென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எனக்கு ஏழு ப்ளீட் வரல அப்படின்னா நீங்கள் ப்ளீட்டோட சைஸ் வந்து கம்மி பண்ணிக்கிங்க, கொஞ்சம் குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பார்டரோட எட்ஜில் மட்டும் நான் அப்படியே ஒரு அயன் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா இப்போ நம்ம ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம அப்படியே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணால் என்ன ஆயிரும்னா ப்ளீட்ஸ் வந்து வழுக்கிட்டு போயிடும். வழுக்கிட்டு போயிட்டு நம்ம மறுபடியும் வந்து ரிப்பீட்டடாக அந்த சென்டர் ப்ளீட் வந்து எடுக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி இல்லாமல் ஒரு அயன் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளீட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணையில் உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் நீங்கள் ஒரு saree வந்துட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக பண்ணாலும் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு saree வந்து நீங்கள் கண்டிப்பாக அயன் பண்ண முடியும். ஸோ இந்த போர்ஷனை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் வந்து ஃப்ளஃபி ப்ளீட்ஸ் எப்படி வந்து எடுக்கலாம், எப்படி வந்து அதை வந்து செட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த போர்ஷனில் நான் சொல்ல போகிறேன். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த டாப் லேயர்லாம் இருக்கு இல்லைங்களா, மடிப்பு, அதெல்லாம் வந்து ஒரு டேபிளில் ஒரு சைடில் வச்சு செட் பண்ணிடுங்க.
கிளிப் வச்சு செட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கீழ் பாட்டம் போர்ஷனில் இப்படி ரொம்பவே கசக்க இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். இப்படி எடுத்துட்டு நல்லா இந்த ரெண்டு கையில் உள்ளே விட்டு நல்லா ப்ளீட்ஸ் எல்லாம் ரொம்ப கசங்காமல் ஒரே மாதிரி அளவில் இருக்கிற மாதிரி மடிப்பெல்லாம் எதுவும் கலையிடாமல் அழகாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஃப்ளஃபி ப்ளீட் பொறுத்தளவுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம நார்மல் saree ப்ரீ ப்ளீட்டில் நம்ம வந்து டக்குன்னு அயன் எல்லா ப்ளீட்ஸுமே நம்ம மொத்தமாக வச்சு அயன் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஆனால் இந்த ஃப்ளஃபி ப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த அந்த ஃப்ளஃபி தன்மை வந்து அது வந்து அப்படியே இருக்கணும். அப்போ தான் saree வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிடணும்னா அதை வந்து கை வச்சுலாம் ரொம்ப அமுத்திடாமல் ப்ளீட் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி கரெக்டாக வச்சுருங்க. இந்த மாதிரி கிளிப் இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு சேஃப்டி பின் வச்சு கூட நீங்கள் வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட டாப்பில் வந்துட்டு நம்ம இந்த டக்கின் பண்ணுவோம் இல்லைங்களா, கண்டிப்பாக ஒரு ஒரு ஜான் அளவாவது அந்த பார்டர் அளவாவது உள்ளே வந்து நம்ம டக்கின் பண்ணுவோம். ஸோ அந்த போர்ஷன் நெக்ஸ்ட் அதுக்கு கீழே இருக்கிற போர்ஷன் வந்து கொஞ்சம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுறோம். இப்போ நான் கை வச்சுருக்கேன் இல்லைங்களா, என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரைக்கும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அயன் பண்ண போவேன். ஸோ அதில் மட்டும் நான் அதனால் அதுக்கு அளவாக மட்டும் நான் சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறேன். அட் the same time வந்து கீழே பாட்டமில் அந்த ஃப்ளஃபி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் அந்த டாப் போர்ஷனில் மட்டும்தான் நான் வந்து அயன் பண்ணுவேன். ஏன்னா இப்போது ஃபுல்லாக வந்து அயன் பண்ணக்கூடாது இந்த ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட்டுக்கு. ஸோ மேலே டாப் போர்ஷனில் மட்டும் உங்களுக்கு saree ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அயன் பண்ணிடுங்க. ரெண்டாவது நம்ம அப்படியே வந்து உள்ளே டக்கின் பண்ணால் புஃப்னு தூக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதுக்காக என்ன பண்ணிக்கணும்னா மேலே டாப்பில் மட்டும் அயன் பண்ணிவிட்டு சாரியோட சைடில் மட்டும் அயன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளஃபி வந்து இப்படி தான் செட் பண்ணணும். ஒரு ஒவ்வொரு ஹேண்டில் வச்சு நல்லா வந்து லேயர் வந்து அழகாக தெரியிற மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ இது அப்படியே விட்டால் கண்டிப்பாக நம்ம நடக்கிறப்ப வந்து ப்ளீட்ஸ் வந்து அழகாக தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்ம கீழே பார்டரில் ரெண்டு ப்ளீட்ஸ் ஜாயிண்ட் ஆகிற அந்த ஒரு we shape மாதிரி வரும் இல்லைங்களா ஜாயிண்ட். இப்போ இந்த போர்ஷனில் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அயன் பண்ணிக்கணும். அப்படியே அயன் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து கலையாது. ஸோ அதுக்காக இந்த போர்ஷனில் வந்து கண்டிப்பாக அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப ஒவ்வொரு ப்ளீட்ஸாக கரெக்டாக எடுத்துகிட்டு ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் கலைஞ்சிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக அயன் பண்ணிக்கிங்க. இந்த ஃப்ளஃபி ப்ளீட் பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ண முடியாது. ஏன்னா இதனோட அழகே வந்து அந்த ஃப்ளஃபி டைப் தான். ஸோ அதை நம்ம வந்து எப்போவுமே வந்து என்ன பண்ணணும்னா இப்போ ஹேங்கர் இருந்ததுன்னா நம்ம ஹேங்கர் ப்ளீட்ஸ் வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணி நம்ம ஹேங்கர் போடலாம். இந்த சாரியை பொறுத்தளவுக்கு நான் இந்த டெமோக்காக மட்டும்தான் இந்த ஃப்ளஃபி ப்ளீட்ஸ் நான் வந்து காமிச்சேன். பட் இதனோட பாக்ஸ் ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம எப்படி வந்து ப்ளீட் அயன் பண்ணி பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ ப்ளீட் வந்து நான் வந்து ஃபினிஷிங் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இந்த ஃப்ளஃபி ப்ளீட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம saree வேர் பண்ணி நடக்கையில் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதே பாக்ஸ் folding பண்ணுறதுக்கு நம்ம எந்த மாதிரி ப்ளீட்ஸ் அயன் பண்ணணும் அப்படின்னா சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா மேலே டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் நம்ம வந்து அயன் பண்ணிடணும். அது எப்படி அயன் பண்ணணும்னா ப்ளீட்ஸ் வந்து ஒரே மாதிரி நம்ம டாப்பில் டக்கின் பண்ணுற இடத்துல எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணணுமோ அதே மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம கீழே பாட்டம் வரைக்கும் ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அரேஞ்ச் பண்ணணும். இப்போ ப்ளீட்ஸ் வந்து நம்ம கலையாமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடணும். இந்த பாட்டமில் பார்டரில் வந்து நான் ஸ்ப்ரெட் ஃபஸ்ட்டு வந்து ப்ளீட்ஸ் வந்து நான் கலையாமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி பின் வச்சு நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே வந்து என்னோடய கையில் வந்து நல்லா அப்படி தேய்ச்சி விட்றேன். ப்ளீட்ஸ் எல்லாம் வந்து அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ சென்டர் போர்ஷனில் ஒரு சேஃப்டி பின் வச்சு நான் வந்து செக்யூர் பண்ணிக்கிறேன். அப்படியே இப்போ என்ன பண்ணிடணும்னா நீட்டாக வந்து வச்சு அயன் பண்ணிடுங்க. ப்ளீட்ஸ் எல்லாமே கலையாது, அப்படியே வந்து செட் ஆயிரும். இப்போ நிறையா பேர் வந்து கேட்குற விஷயம் என்னென்னா எல்லாமே பண்ணிடுவாங்க, ப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்துருவாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க. பட் இந்த பாக்ஸ் folding மட்டும் எப்படி ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் மடிக்கிறீங்க, எப்படி இந்த மாதிரி ஒரே மாதிரி எல்லாமே பத்து saree மடித்தாலும் பத்து saree ஒரே மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கிளைண்ட் கேட்பாங்க. ஸோ அது வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? Saree box folding நிறைய டைப்பில் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணலாம். ஸோ அதில் ஒரு folding தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். Saree வந்து எப்போயுமே வந்து பின்னாடி சைடு திருப்பி போட்டுட்டு அதனோட நம்ம உள்ளே சொருகிற பார்ட் வந்து ஒரு மூணு மடிப்பாக வந்து சேலை தலப்பில் வந்து மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி நம்ம இந்த மடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த போர்ஷன் தான் இம்பார்ட்டன்ட். இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அகலத்தில் மடிக்கிறீங்களோ அந்த அகலம் தான் நம்ம வந்து ஃபோல்டிங்காக வரும். ஸோ இது மட்டும் ஈவனாக எப்போ மடித்தாலும் ஒரே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து மடித்து பழகிக்கிங்க. இப்போது சாரியோட முந்தான பார்ட் வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு இப்போ இந்த எக்ஸஸ் போர்ஷன் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. கசகசன்னு இல்லாமல் ஒரே மாதிரி கரெக்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதை அப்படியே உள்ளே பார்த்த மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களோட ரைட் சைட்லேருந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். உங்களோட லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு ரெண்டு folding வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி மடிக்கிறப்போ கொஞ்சம் எச்சு கம்மியாக வரப்போ நீங்கள் வந்து மடிப்பில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம பாலிபேக் மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ப்ளீட்டோட போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு அந்த பல்லு ப்ளீட் போர்ஷன் அப்படியே ரெண்டு மடிப்பாக மடித்து உள்ளே வந்து ஒரு ஹோல் மாதிரி இருப்பாருங்க, அதில் வந்து உள்ளே வந்து டக்கின் பண்ணி விட்டுருங்க. இப்படி மடித்து நீங்கள் வந்து ஒரு பாலிபேக் பேக் பண்ணுறப்போ உங்களுக்கு நீட்டாக இருக்கு, நீட்டான ஒரு லுக் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுங்கள். நம்மளால் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண முடியலன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் உங்களாலேயும் முடியும்.